எதுக்கு உன் நிலத்தை, நிலத்தின் வளத்தை நாசமாக்குற இதை உன்னால ஏன் தடுக்க முடியல? ஏன் தடுக்க முடியல? அன்னைக்கு மண் இடத்துல தண்ணி வச்சான், ஃப்ரிட்ஜே தேவைப்படல. இன்னைக்கு எல்லாமே பிளாஸ்டிக் குடம். எங்க அம்மாக்கள் இப்ப மே மாசம் வந்துருச்சு, தண்ணிக்கு குடத்தை தூக்கிட்டு போகும்போது ஒரு குடம் சில்வர் குடம் மண் குடம் இருக்கு, பூரா பிளாஸ்டிக் தான். இதை ஒழிக்க முடியல. இப்ப இந்த குப்பையை அழிக்க முடியல. மற்ற நாடுகள்லாம் அதை ஒண்ணு மறுசுழற்சி பண்ணி தாராக்கிறது, ரோடு போட்டுக்கிறது, பல மறு பயன்பாட்டுக்கு போயிருது. உன்னால முடியல. நூறு ஏக்கர்ல எழில் நகர்ல குப்பை மேடு. நீ அண்ணன் சொன்னேன்னு ஒரு உந்தூர்ல எடுத்துக்க, ஒரு தானி கூட எடுத்துக்க, போ போய் எழில் நகர்ல அந்த குப்பை மேடை மட்டும் பாரு. அது பக்கத்துல குடியிருக்கிற மக்கள் நிலை நிலையை நினைச்சு பாரு. நல்லா வெயில் அடிச்சுன்னு வச்சுக்க, பட்டுன்னு தீ பிடிச்சிரும் இந்த பிளாஸ்டிக், இந்த பாலித்தீன் எரி புகை அப்படியே கக்கும், அம்புட்டு நஞ்சு, கண்ணெரிச்சல், நுரையீரல் தொற்று, புற்று, சாக வேண்டியதுதான். டிபி வந்து இருமிட்டே கிடக்குன்னு சாக வேண்டியதுதான். அப்ப நஞ்சு காற்றுல கலந்துருது. அதை விடு, அறிவாளிகளுக்கு பிறந்த அறிவாளிகள் செஞ்ச காரியத்தை பாரு. பள்ளிக்கரணைன்னு ஒரு ஏரி, அது சதுப்பு நிலை ஏரி, இயற்கையின் அரும்பெருங்கொடை. எந்த அப்பாதி அப்ப வந்தாலும் உருவாக்க முடியாது. நல்லா கவனிச்சுக்கப்பா, எவனாலும் உருவாக்க முடியாது. அமெரிக்கா பைடன் கையெழுத்து போட்டாரு அப்படின்னு மறுபடியும் பள்ளிக்கரணையில் ஏரி வராது ராஜா, ஏரி உருவாகாது. கடலின் நீர்மட்டம் இவ்வளவு, அதே அளவுக்கு சம அளவில் நீர்மட்டம் உள்ள ஒரு ஏரி உண்டென்றால் அது பள்ளிக்கரணை தான். நல்லா கவனிச்சுக்கிட்டியா? அப்ப அது எப்படி சொல்லணும்? ஏரின்னு சொல்லக்கூடாது, கடலின் பெருங்கடலின் நீட்சி அப்படிதான் சொல்லணும். இது சதுப்பு நிலம். சதுப்பு நிலத்தில் இறால், நண்டு, சிறு மீன்கள் எல்லாம் செழித்து வளரும். அவ்வளவு சுவையா இருக்கும், அவ்வளவு சுவையா இருக்கும். அண்ணன் சொல்றதுக்கு சுவையா இருக்கும். உலக நாடுகளின் பறவைகள் எல்லாம் வந்துச்சு. அண்ணன் சென்னைக்கு வந்த காலத்திலேயே, நான் வந்து வண்டி ஏறி வந்த காலத்துல சினிமாவுக்கு வந்தபோது நான் எங்க அண்ணன் ராஜேந்திரன்லாம் இருக்காங்க, நாங்க வருவோம் இங்க மிதிவண்டியில. அப்ப அங்க பார்க்கும்போது வெளிநாட்டு பறவைகள்லாம் கூடி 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 மேயும். இப்ப ஒரே ஒரு பலகை மட்டும்தான் இருக்கு. வெளிநாட்டு பறவைகள் வந்து தங்கி செல்லும் இடம் எங்க இருக்கும்? அங்க வந்து சாப்பிட்டு வாடகைக்கு ரூம் எடுத்து தங்கிட்டு இங்க விட்டு போயிடும். டேய், இவங்களெல்லாம் நீ விட்டு வச்சிருக்கியடா, இன்னும் உண்மையிலே உனக்கு நீ படிக்கிறது படிக்கிறியாடா பாடம் ஆடாது. இந்த ஏரியை நீ உருவாக்க முடியுமா? உலகத்தில் இயற்கை தந்த அருங்கொடை பள்ளிக்கரணை ஏரியை குப்பை மேடாக்கின குப்பைகளடா இவங்களை. இவங்களை தூக்கி அதே குப்பைகளை போட்டு கொளுத்தி விடாம நீ இந்த நாட்டை சரி செய்ய முடியாது. இப்ப நான் இல்ல, கொம்பாது கொம்ப வந்தாலும் இந்த பள்ளிக்கரணை ஏரியை சரி செய்ய முடியாது. ஏன்? எந்த நூற்றாண்டுல அந்த குப்பைகளை நான் ஒழிக்கிறது? அப்ப என்ன பண்ணணும்? இருக்கிறத காப்பாத்தணும். அதுக்கு நீ என்ன செய்யணும்? ஏப்ரல் பத்தொன்பது மைக்கில் ஒரு அழுத்த அழுத்தி இப்ப நான் சொல்லும் போதெல்லாம் உங்களுக்கு கோவம் வருது இல்ல, நான் பேசுறது சரின்னு வருது இல்ல, இதை சரி செய்யணும்னு வெறி வருதுல, போடா ஓட்ட மைக்கில் பார்த்து டக்குன்னு குத்துறா, அவ்வளவுதான்டா போடா. பள்ளிக்கரணை ஏறிங்க பாரு, எத்தனை ஏந்தல். நம்மளுடைய முறையை பாரு, முறையை பாரு. கடல், அருவி, ஆறு, ஏரி பாரு, தாங்கல், ஏந்தல், கரணை. பள்ளிக்கரணை பீக்கங்கரணை நீ ஊர் நினைச்சுக்காத, நீர்த்தேக்கம். வேடந்தாங்கல் பழவந்தாங்கல்லாம் என்ன நினைக்கிற? நீர்த்தேக்கம். சென்னையே ஒரு ஏரி நகரமடா. எங்க ஏரி, எங்க ஏரி இருக்கு? அது மேலதான் நீ ஏறி போயிட்டு இருக்க கார்ல. அப்புறம் இங்க பாரு, அவன் அவன் தண்ணி ஓடுற இடத்துல நீ வீடை கட்டின, அவன் எங்க ஓடுறதுன்னு தெரியாம வீட்டுக்குள்ள ஓடுறான். தட்சாலி வரானர். அவன் என்ன பண்ணுவான்? நீ காட்டுக்குள்ள போய் ரெசார்ட்டு கட்டுறேன் பசாட்டு கட்டுறேன்னு கட்ட, யானை அது வடித்தளத்துல புலி அது எந்த பக்கம் போகுதுன்னு தெரியாம நீ காட்டுக்குள்ள போன, அவன் நாட்டுக்குள்ள வந்துட்டான். தட்சாலி வரானார். வேற என்ன? இந்த பைத்தியக்கார பயில்கள்ட்ட நாட்டை கொடுத்துட்டு நீ அல்லாடிக்கிட்டு இருக்க. இந்த பள்ளிக்கரணை ஏரியை நீ என்னைக்கு சரி செய்வ? இப்ப அதை பூங்கா கட்ட போறீங்களா? அதுக்குள்ள நான் அவங்களுக்கு சமாதி கட்டணும்னு சுத்திக்கிட்டு திரிவேன். வெறி கொண்டு நீ எல்லாம் படிச்சிருக்கீல்லடா, ஏ படிச்சிருக்கீல்லடா என் தம்பி தங்கச்சிகளா. இந்தியாவில எத்தனை நாட்டு முதலமைச்சர், எத்தனை முதலமைச்சர் ஆண்டிருக்கான், எத்தனை மாநிலம், எத்தனை மாநிலத்தில் எத்தனை பேர் முதலமைச்சர்கள், எல்லா பேரும் கடற்கரையில தான் போய் படுத்திருக்கானடா. டேய், எல்லா பேரும் கடற்கரையில தான் புதைக்கப்பட்டிருக்கானா? கப்பலோட்டிய தமிழன்னு ஒரு பாட்டை இருந்தான் தெரியுமாடா உனக்கு? மாடு இழுக்க திணறும்டா அப்படி செக்க. இந்த மண்ணின் விடுதலைக்கு அந்த மனுஷன் இழுத்தாண்டா நம்ம பாட்டன். அவன் எங்கடா புதைக்கப்பட்டிருக்கான்னு சொல்றா பாப்போம். காமராஜர் எங்கடா? சீவானந்தன் சிங்காரவேலன், ரெட்டமலை சீனிவாசன், அயோத்திதாசன், தீரன் சின்னமலை, புலித்தவன், மருதுபாண்டி, சொல்லு பெரும்பிடுகு முத்தரையர், பண்டார வன்னியன், சொல்லு சுந்தரலிங்கம் எங்க இருக்காங்க? அடமுத்துக்குள்ள எங்க பத்தி இருக்கு சொல்லுப்பா. எங்க பாட்டி வேலுநாச்சியாருடைய நினைவிடத்தை வந்து பாக்குறியாப்பா? என் ஊர்ல நேத்து அங்க நின்று பேசினப்பா கோழி கூடு பத்திரிக்காப்பா, கோழி கூடு அதை விட பெருசு கோழி கூடு கூட குனிஞ்சு முட்டிக்கால் போட்டு தவந்து போய் எங்க அப்பா நம்ம சமாதியை பார்க்க முடியும். நெஞ்சு எவ்வளவு வழியா இருக்குன்னு பாரு. இந்த தெருவுல எந்தெந்த வயலுக்கோ சிலை இருக்குடா. எங்க அப்பத்தாவுக்கு வீர பெரும்பாட்டிடே மாதர் குலம் இப்படி தாண்டா இருக்கணும்னு ஒரு பெண்ணை நீ எந்த சிந்தனையால் வகுத்தாலும் எங்க பாட்டி வேலுநாச்சியார் தாண்டா வந்து நிப்பா. அவளுக்கு சிலை வச்சிருக்கான் பாத்தியா? எப்படி வச்சிருக்கான் பாத்தியா? அரண்மனை வாசல்ல மரப்பாச்சி பொம்மை பாத்திருக்கியா? அது கூட கொஞ்சம் பெருசா இருக்கும். நெஞ்சம் முழுமைக்கும் வலி. ஏன் சீமா கோபமா பேசுறான்னு? நெஞ்சில் நெருப்பு எரிகிற போது சில பொறிகள் வெளியே வந்து வாய் வெளியே விழுங்குறான். அந்த பொறிதான் இது. இப்ப என்ன பண்ணும்? என்ன பண்ணும்? சமாதியை இடிக்கணும், வந்தவன இடிச்சு தூக்கணும். போ, எங்கே போ, எங்கே போய் கட்டு. அப்ப என்ன முழக்கம்? கடற்கரை எனக்கு கடற்கரை, எவனுக்கும் கல்லறை கிடையாது, எவனுக்கும் கல்லறை கிடையாது. ரெண்டு ரெண்டு ஏக்கர்ல படுத்திருக்கான். எட்டு ஏக்கர் இதுவரை காலியா இருக்கு. எட்டு ஏக்கர் உலக புகழ்பெற்ற இரண்டாவது பெரிய கடற்கரை. ரெண்டு குடும்பத்துக்கு ரெண்டு கட்சிக்கு கல்லறையானது எப்படி? எப்படி நீ உனக்கு கோவப்படாம இருக்க?
ஏன் இருக்கு அப்படி? பொது சொத்து, தமிழ் பேரினத்திற்கான பொது சொத்து கடற்கரை. அது எப்படி சிலது கல்லறையாச்சு? ஜல்லிக்கட்டுக்கு போராடும் போது மெரினால தடை வாங்குறாங்க. இது போராடுவதற்கான இடம் இல்லை என்று நீதிபதி உத்தரவு. அடுத்த தடவை நானு போராடுவதற்கான இடம் இல்லை, புதைக்கிறதுக்கான இடமா என்று கேட்டேன். இப்படிலாம் கேட்டா எப்படி பதில் சொல்றதுன்ட்டு எப்பதான்டா உங்களுக்கு மான ரோஷம் கோபம்லாம் வரும்? நான் சொல்றதுக்கு இல்லை, அண்ணன் அன்பா உனக்கு கையெடுத்து கும்பிட்டு கேட்கிறேன், ரைஸ் சாப்பிடாத, சோறு சாப்பிடு, வாட்டர் குடிக்காதடா, தண்ணி குடி, தண்ணி குடி, தானா ரோசம் மானம் சூடு சுரணை எல்லாம் வந்துடும், எல்லாம் வந்துடும். இருக்கிற ஒரு இடத்தை விட்டுட்டு தெருவில் தெரிய போற, நீ பார்த்துக்கிட்டே இரு. இந்த மாதிரி ஈழத்துல அடிச்சு விரட்டினா இங்க நிக்கவாத ஒரு இடம் இருக்கு அகதியா, இங்க அடிச்சு விரட்டுவான் சரியா. நீ ஒரு தாள்ல எழுதி வச்சுக்க, இல்ல இதய சுவற்றுல சிந்தனையில பதிவு வச்சுக்க, சரியா. இன்னும் அஞ்சே வருஷம் காங்கிரஸ் பிஜேபியை வளர விட்டு வெள்ள விட்டுட்டா இது இந்தி பேசுற இன்னொரு மாநிலம்டா, எழுதி வச்சுக்கடா. இல்லைன்னா நான் பிரபாகர மகன்டா, அவ்வளவு முடிஞ்சிடும். நீ சும்மா பேருக்கு தமிழ்நாடு, அவன் தான் வந்து இத தட்சண மாகாணமா அப்படி மாத்த சொல்றான். தமிழ்நாடு தட்சண பிரதேசம், தமிழ்நாடு பேர இடத்துல தட்சண பிரதேசம் வைன்றான்டா. நம்ம பாட்டு நம்ம பாட்டனார் முடியேறும் முடியேறும் முடிசூடும் பெருமான். அவர் பேர் என்ன? முடிசூடும் பெருமான், சேரமான் பெருமான். பழம்பு மாலையா கொண்டு சேர நாட்டை அந்த மன்னர் பரம்பரையில வந்ததுனால முடிசூடும் பெருமான்னு பேர் அவருக்கு. அவரை திருவாங்கூர் சமஸ்தானம் அந்த மன்னர்கள் வந்து உன் பேரு முத்துக்குட்டின்னு வச்சுக்கடா. அந்த ஏழு வயசு சிறுவனை தான் ஏன் என் பேரு முடிசூடும் பெருமான முத்துக்குட்டின்னு வைக்க சொல்றான். அந்த புரட்சியாளன் தான் வைகுந்தர். ஐயா வைகுந்தர், உன்னை நல்லா கவனிச்சுக்க. எங்க ஊர்ல தாழ்த்தப்பட்ட பிள்ளைகளுக்கு நல்ல பேர் இருக்கும், பாண்டியன்னு. நீ உன் பேரு மொசக்குட்டி, மொசக்குட்டின்னு வச்சுக்க அப்படிங்கிறது, கொலக்கட்டைன்னு வச்சுக்கங்கிறது. அன்னைக்கு நீ கொதிச்சு இல்லாதனால அந்த பிரச்சனை தான் இவ்வளவு. நீ விழித்துக்கொள். விடுதலையின் முதல் படியே விழிப்புணர்வு தான் என்பதை கற்றுக்கொள். விழிப்புணர்வு தான் விடுதலையின் முதல் படி. ஏரியை காக்கலாம், மீட்கலாம், இல்ல புதிய ஏரிகளை உருவாக்கலாம், நீரை தேக்கி வைக்க முடியும், மரங்களை நட்டு வைத்து வளர்த்து விட்டு நாம் சுத்து போகலாம், நம் சந்ததிக்கு ஒப்படைக்கலாம். பாதுகாப்பான சுற்றுச்சூழல், பிளாஸ்டிக் பிளாஸ்டிக் பாலித்தீன் பேன் நீடிச்சிடலாம், வாட்டர் குடிநீர் விற்பனைக்கு இல்லை தடை விதிச்சிடலாம். ஆனால் மலையை மணலை உன்னால உருவாக்க முடியாது. அது முற்றிமுழுதாக அழித்து முடிப்பதற்குள் அதிகாரத்தை கைப்பற்றி காப்பாற்றி வைக்கணும். ஏன்னா மழை இல்லாத நிலம் பாலைவனம், பாலைவனம். முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரியும் நல்லியல் விளந்து நிலம் நடுக்குற்று பாலை எனும் படிமம் கொள்ளும். பாத்துக்க, எல்லாத்தையும் சரி பண்றேன் நம்பிக்கையோட. ஏப்ரல் பத்தொன்பது எங்க அம்மா இவர் தென் சென்னை நாடாளுமன்ற வேட்பாளராக தமிழ்துறை பேராசிரியர் நம்பர் முனைவர் தமிழ்ச்செல்வி அவர்களை நான் நிறுத்தியிருக்கிறேன். எம்ஏ எம்பிஎல் பிஹெச்டி. போன தேர்தல் நிறுத்துறது எங்க அம்மாவுக்கு பணி ஓய்வு இல்லை, என் தங்கச்சி நிறுத்தியிருந்தேன். பணி ஓய்வு பெற்றோன்னு நேரம் வந்தது கட்சி அலுவலகத்துக்கு தான் நிறுத்திருக்கேன். ஆக சிறந்த ஒரு மகள், அறிவார்ந்த பேராசிரியர் பெருந்தகை, அவரை வெள்ள வச்சு இந்திய நாடாளுமன்றத்துக்கு அனுப்பி உனக்கான உரிமை குரலை இந்த ஒளிவாங்கியின் வாயிலாக என் தாய் ஓங்கி முழங்குவாள் என்கிற உறுதியை தருகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.